மாவட்டம். இந்த அஞ்சு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட சார்பாக இரநூறுலேருந்து இரநூத்தம்பது உறவுகளை நிச்சயமாக என்னுடைய அமைப்பு சார்பாக நிச்சயமாக இங்கே திருச்சி மாநகரத்தில் ஒன்று சேர்ந்து இந்த தியாகராஜ பாகவதர் பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பாக செயல்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறி விடைபெறுகிறேன். பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் MKT ஒருங்கிணைப்பு குழுவை ஆரம்பித்து பாசத்துக்குரிய அண்ணன் சுகுமார் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் மாணிக்க விநாயகம் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நன்றி. அடுத்த விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். விழுப்புரம் மாவட்டத்தை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் தயவுசெய்து தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். காஞ்சிபுரம் நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்த விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். விழுப்புரம் மாவட்டத்தை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அண்ணே, காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் தயவுசெய்து கொஞ்சம் உங்களுடைய இருக்கைக்கு போங்கண்ணே.